வணக்கம். நம்ம வாழ்க்கையில வர தோல்விகளை எப்படி வெற்றிக்கான ஒரு சூப்பரான ஃபார்முலாவா மாத்துறதுன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? வாங்க, அத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில தோல்வின்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள்லாம் ஒரு தப்பு கிடையாது, அது ஒரு அம்சம், ஒரு ஃபீச்சர்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, நம்மள நாமளே அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ். இந்த ஒரு சின்ன ஐடியா தான் எல்லா பெரிய மாற்றத்துக்கும் மொதப்படி.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இதோட பேரு முக்கிய வளர்ச்சி கொள்கை. நம்மளோட சுய முன்னேற்றத்துக்கு இதுதான் ஃபவுண்டேஷன்.
முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நமக்கு வர்ற தோல்விகள்லாம் நம்மள தண்டிக்கிறதுக்காக வர்றதில்ல, அதுங்க நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வர்ற டீச்சர்ஸ் மாதிரி. ஆமா, ஒவ்வொரு தோல்விக்குள்ளேயும் ஒரு பாடம் ஒளிஞ்சிருக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டிப் சொல்றேன். இனிமே உங்க வாழ்க்கையில எது தப்பா போனாலும் சரி, உடனே மனசுக்குள்ள இதை சொல்லிக்கோங்க. இது ஒரு பாடம், இழப்பு கிடையாது. இந்த ஒரு வரி நீங்க விஷயங்களை பார்க்குற விதத்தையே டோட்டலா மாத்திடும்.
அப்போ வளர்ச்சிக்கான அந்த ஃபார்முலா என்ன? ரொம்ப சிம்பிள். தோல்வி கூட அத பத்தின ஒரு ஆழமான சிந்தனையும் சேரும்போது தான் வளர்ச்சி உருவாகுது. அதாவது சும்மா தோத்துட்டா மட்டும் போதாது, சரி இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு யோசிக்கிறோமே, அதுதான் இங்க மேட்ரு.
இதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ஒரு சின்ன மெமரி ஹேக் இருக்கு. FAILங்கிற வார்த்தைய மனசுக்குள்ளேயே அப்படியே தலைகீழா திருப்பி பாருங்க. என்ன வருது? LIAF. அதாவது லைஃப் is a feedback. வாழ்க்கைங்கிறது நமக்கு கிடைக்கிற ஒரு ஃபீட்பேக் தான். சூப்பர்ல?
ஓகே, அடுத்த பகுதிக்கு போலாம். நம்ம மனநிலையை எப்படி Rewire பண்றதுன்னு பார்க்கலாம். இது நம்ம வளர்ச்சிக்கான ஒரு டூல் கிட் மாதிரி.
நாம எல்லாருமே செய்யற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, மத்தவங்க கூட நம்மள கம்பேர் பண்ணிக்கிறது. ஐயோ, அவங்கள மாதிரி என்னால வரவே முடியாதே அப்படின்னு ஃபீல் பண்றதுக்கு பதிலா அந்த எண்ணத்தை அப்படியே ஒரு இன்ஸ்பிரேஷனா மாத்துங்க. சரி, இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. பாருங்க, இப்போ அந்த பொறாமை ஒரு ஆக்ஷனா மாறிடுச்சு.
தினமும் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பழக்கம் இது. ஒவ்வொரு தடவையும் நீங்க கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்கும்போது ஒரு செகண்ட் நின்னு நான் என்ன ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது நம்மள நாமே வெறுக்கிறத நிறுத்தி தன்னம்பிக்கையை பூஸ்ட் பண்ணும்.
உங்களை சுத்தி நெகட்டிவான ஆட்கள் இருந்தா அவங்களோட சேர்ந்து நீங்களும் மூழ்கிடாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க ஒரு லைஃப் ஜாக்கெட் போட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க சேஃபா இருந்துட்டு அவங்களையும் மேல தூக்கி விட முயற்சி பண்றீங்க. இது உங்க பாசிட்டிவ் எனர்ஜியை காப்பாத்தும்.
தவறுகளை பாடமா மாத்துறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. நம்ம செய்யற தவற நம்மளோட சிந்தனையால வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கிறது பாடம். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா, ஐயோ நான் ஒரு முட்டாள்னு நினைக்காம, சரி அடுத்த தடவை இன்னும் நல்லா படிப்பேன்னு யோசிக்கிறோம்ல, அதுதான் அந்த சிந்தனை.
சரி, மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. நம்மளோட டெய்லி ஆக்ஷன் பிளான். ஒவ்வொரு நாளும் எப்படி வெற்றியை உருவாக்கலாம்னு பார்க்கலாம்.
நம்மள நாமளே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மலை ஏறுற மாதிரி நினைக்காதீங்க, அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலா ஒவ்வொரு நாளும் ஒரு லெகோ செங்கல் எடுத்து வைக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. சின்ன சின்னதா தொடர்ந்து செய்யற இந்த வேலை தான் கடைசில ஒரு பெரிய கோட்டையே உருவாக்கும்.
அந்த டெய்லி செங்கலை சரியா வைக்கிறதுக்கு இந்த ஸ்மார்ட் கோல்ஸ் டெக்னிக் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது உங்க இலக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும், அதை அளவிட முடியணும், அடையக்கூடியதா இருக்கணும், உங்களுக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கணும், கடைசியா அதுக்கு ஒரு டெட்லைன் இருக்கணும். இப்படி இருந்தா உங்க ஆசைகள் எல்லாம் ஒரு கான்கிரீட் பிளானா மாறிடும்.
மூங்கிலோட கதையை கேட்டிருக்கீங்களா? அது பல வருஷத்துக்கு பூமிக்கு அடியில தான் வேர் விட்டு வளருமா. வெளியில பார்த்தா ஒரு வளர்ச்சியும் தெரியாது. ஆனா ஒரு நாள் திடீர்னு சில வாரங்கள்லயே கிடுகிடுன்னு வான அளவுக்கு வளர்ந்து நிக்கும். நம்ம வளர்ச்சியும் அப்படிதான். உடனடியா ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க, பொறுமை ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பெரிய பிரேக் த்ரூக்கான ஃபார்முலா என்ன தெரியுமா? நம்மளோட தொடர்ச்சியான முயற்சி கூட அந்த மூங்கில் மாதிரி பொறுமையும் சேரும்போதுதான் கண்ணுக்கு தெரியற மாதிரி ஒரு திருப்புமுனை ஏற்படும். ஓவர் நைட் சக்சஸ்னு சொல்றாங்களே, அதுக்கு பின்னால இருக்கிற உண்மையான ரகசியம் இதுதான்.
ஓகே, இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நிஜ வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நிஜ வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா?
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. ஒரு முக்கியமான ஆஃபீஸ் பிரசன்டேஷன்ல நீங்க செம்மையா சொதப்பிட்டீங்க. எல்லாருமே உங்களை தான் பாக்குறாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? உடஞ்சு போய் உட்காந்துடுவீங்களா? இல்ல. இங்க தான் நம்ம கத்துக்கிட்ட விஷயங்கள் உதவும். ஸ்டெப் 1, இது இழப்பு இல்ல, ஒரு பாடம்னு மனசை மாத்துவீங்க. ஸ்டெப் 2, நல்லா பேசுறவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆவீங்க. ஸ்டெப் 3, தினமும் உங்க வாய்ஸ் டோன் மாதிரி சின்ன விஷயத்தை இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. கடைசியா மூங்கில் மாதிரி பொறுமையா இருப்பீங்க. பாத்தீங்களா, இப்போ அந்த பின்னடைவு ஒரு படிக்கட்டா மாறிடுச்சு.
இப்போ தோல்விய ஒரு சான்ஸா மாத்துறதுக்கான எல்லா டூல்ஸும் உங்க கையில இருக்கு. அப்போ உங்ககிட்ட நான் கேக்குற ஒரே கேள்வி இதுதான். உங்களோட வளர்ச்சிங்கிற கோட்டையை கட்டுறதுக்கு இன்னைக்கு நீங்க வைக்க போற அந்த முதல் லெகோ செங்கல் எது?